கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இறைமைந்தன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் ஸ்தோத்திரங்களும் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மகிழ்ச்சியான திங்கட்கிழமை காலை வேளையிலே ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கும்படியாக, ஆண்டவர் உங்களை செழிப்பாக்கும்படியாக அவர் வைத்திருக்கிறார். வாக்குத்தத்தமான வார்த்தை நீதிமொழிகள் இருபத்தி எட்டாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம், கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். அல்லேலூயா. இந்த ஆசீர்வாதமான வார்த்தை என்பது எல்லோருடைய உள் மனதிலும் ஆழமாக பதிந்திருக்கிற வார்த்தையாக இருக்கிறது. இல்ல, நம்ம நிறைய இடத்துல இந்த வார்த்தைகளை நம்ம என்ன பண்ணிருப்பாங்க, போட்டிருப்பாங்க, வாகனங்களை போட்டிருப்பாங்க, வீட்டுல போட்டிருப்பாங்க. ஏனென்றால் நம்முடைய வாழ்க்கையின் நோக்கமே நாம் எப்படிப்பட்டவர்களா இருக்கணும், ஆசீர்வாதம் உள்ளவர்களாய் செழிப்புள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்பது நம்முடைய வாஞ்சையாக இருக்கிறது. அதற்காகவே ஆண்டவரிடத்துல நம்ம என்ன பண்றோம், அநேக நேரங்களில ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கையை இப்படியாக செழிப்பாக மாற்றுங்கள் ஆண்டவரே என்று நாம் ஜெபிக்கிறவர்களாக இருக்கிறோம். அல்லேலூயா. நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவராய் இருக்கிறார் என்றால், இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று சொல்லுகிறது. அல்லேலூயா. உங்களை ஆசீர்வதிப்பதே ஆண்டவருக்கு பிரியமாக காரியமாக இருக்கிறது. அல்லேலூயா. உங்களை ஆண்டவர் சொல்றாரு, நான் உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உங்களை பெருகவே பெருக பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. எனவே நம்முடைய ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிற ஆண்டவராக, நம்மளை பெருக பண்ணுகிற ஆண்டவராக, நம்மளை செழிக்க பண்ணுகிற ஆண்டவராக இருக்கிறார். அல்லேலூயா. இந்த காலை வேளையில வசனம் என்ன சொல்லுகிறது என்றால், கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான் என்று சொல்லுகிறது. அல்லேலூயா. நாம் கர்த்தரை நம்பி இருக்கிற போது, நம்முடைய நம்பிக்கை அவர் மேல் இருக்கிற போது, எனக்கு ஆசீர்வாதத்தை கர்த்தர் ஒருவராலே கொடுக்க முடியும், எனக்கு செழிப்பை கர்த்தர் ஒருவராலே கொடுக்க முடியும் என்று ஆண்டவர் மீது நம்பிக்கையுள்ளவர்களாக நீங்கள் இருக்கிற போது ஆண்டவர் நிச்சயமாகவே உங்களை செழிக்க பண்ணுகிற ஆண்டவராக இருக்கிறார். வேதத்துல பார்க்கிற போது அநேக தேவ மனிதர்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிற ஆண்டவராக, ஆசீர்வதித்து அவர்களை செழிக்க பண்ணியிருக்கிற ஆண்டவராக இருக்கிறார். ஆபிரகாமை ஆண்டவர் ஆசீர்வதித்திருக்கிறார், ஈசாக்கை ஆசீர்வதித்திருக்கிறார், யாக்கோபை ஆசீர்வதித்திருக்கிறார், இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம், தாவீதை ஆசீர்வதித்திருக்கிறார். இப்படியாக அநேக தேவ மனிதர்களை ஆண்டவர் ஆசீர்வதித்து அவருடைய வாழ்வை செழிப்பாக மாற்றி இருக்கிறார். அல்லேலூயா. இந்த காலை வேளையில இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, நீங்கள் நீங்களும் கர்த்தருடைய வார்த்தையின் மீது நம்பிக்கையுள்ளவர்களாக, அவருடைய வார்த்தையின் மீது கட்டளையின் மீது நம்பிக்கையுள்ளவர்களாக நீங்கள் இருக்கும்போது உங்களுடைய வாழ்வையும் ஆண்டவர் செழிப்புள்ளதாக மாற்ற வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா. ஒருவேளை இந்த வார்த்தைகளை நாம் பார்க்கிற போது கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான் என்று சொல்லுகிறதை விட கர்த்தரை நம்புகிறவன் செழித்தான். அல்லேலூயா. நாம நம்முடைய வாழ்க்கையில அநேக தேவ மனிதர்களை வேதத்துல மாத்திரமல்ல, நம்முடைய கண்களுக்கு முன்பாகவே அநேக சாட்சிகளை நாம் பார்த்திருக்கிறோம். அல்லேலூயா. இவர்கள் எல்லாம் கர்த்தரை நம்பி இருந்தார்கள். அவருடைய வாழ்க்கை எல்லாவற்றையும் ஆண்டவர் என்ன பண்ணிருக்கிறார், செழிப்பாக மாற்றி இருக்கிறார். நமக்கு கண்களுக்கு முன்பாகவே நாம் பார்த்திருக்கிறோம். அல்லேலூயா. எனவே நீங்கள் இப்படிப்பட்டதான சாட்சிகளை உங்களுக்கு முன்பாக இருக்கிறது. எனவே நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தரை நம்பி இருக்கிறவர்களாக இருக்கும் போது உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமாக செழிப்பை காண்பீர்கள். ஒருவேளை நீங்கள் சீக்கிரமா நம்ம பணக்காரனாயிடணும், ஆசீர்வாதமா இருக்கணும், நம்முடைய வாழ்வு அப்படியே மேன்மையா இருக்கணும் என்பதற்காக உலகத்தில் உள்ள மனிதர்கள் மீதோ, உலகத்தினுடைய சொத்துக்கள் மீதோ, உலகத்தில் உள்ள பொருட்கள் மீதோ உங்களுடைய நம்பிக்கை இருக்குமானால் அது என்ன பண்ணாது, நிரந்தரமற்றது. மனிதர்கள் எப்போது மனம் மாறுவார்கள் என்று தெரியாது. இல்ல சொத்துக்கள் எப்போது நம்மை விட்டு போகும், பொருட்கள் எப்போது நம்மை விட்டு அழிந்து போகும் என்பது நமக்கு தெரியாது. இல்ல அதெல்லாம் நிரந்தரமற்றது. கர்த்தரே நமக்கு நிரந்தரமானவராக இருக்கிறார். ஏனென்றால் அவர் கர்த்தர், அவர் மாறாதவராய் இருக்கிறார் என்று வசனம் சொல்லுகிறது. எனவே எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, காலை வேளையில ஆண்டவர் இப்படிப்பட்டதான வாக்குத்தத்தமான வார்த்தை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். ஆபிரகாமை பார்க்கிற போது கர்த்தரை நம்பி இருந்தால் அவனுடைய சகோதரனுக்கும் அவனுக்கு என்ன பண்ணுது, அந்த சொத்து நிலத்தை என்ன பண்றாங்க, பிரித்து கொடுக்கும் போது ஆபிரகாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவருடைய சகோதரனுக்கு என்ன பண்றார், லோத்துக்கு செழிப்பான இடத்தை கொடுத்து விட்டு அவர் ஒரு வனாந்தரமான இடத்திற்கு வருகிறார். அல்லேலூயா. நமக்கு வனாந்தரமான இடத்தை ஆண்டவர் காண்பிக்கிறாரே என்று சொல்லி அவர் என்ன பண்ணவே இல்லை, விசுவாசத்துல குறைந்து போவில்லை. அல்லது அவர் என்ன பண்ண, நான் உங்க சொல்ல நான் கேட்க மாட்டேன், நான் அந்த செழிப்பான இடத்திற்கு தான் நான் போவேன், நான் அப்படி போனா தான் நான் நல்லா இருக்க முடியும் என்று அவர் என்ன பண்ணவே இல்லை, அடம் பிடிக்கவே இல்லை. ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவர் வனாந்தரமான இடத்திற்கு வந்தார். ஆனாலும் அவர் என்ன பண்றாரு, ஆபிரகாமை ஆசீர்வதித்தார், அவருடைய மகனாக இருக்கிற ஈசாக்கை ஆசீர்வதித்தார், அவருடைய சந்ததியை ஆண்டவர் என்ன பண்றாரு, ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். ஏன் ஆபிரகாமினுடைய ஆசீர்வாதம் தான் இன்னைக்கு நமக்கு என்ன பண்ணுது, நம்முடைய வாழ்க்கையில அது நிறைவேறுகிறதாக இருக்கிறது. எனவே கர்த்தரை நீங்கள் நம்பி இருக்கிற போது நிச்சயமாகவே உங்களுடைய வாழ்க்கை செழிப்பாக இருக்கும். நீங்கள் செழிப்புள்ளவர்களாக, ஆசீர்வாதம் உள்ளவர்களாக நீங்கள் மாறுவீர்கள். நீங்கள் செய்கிற வியாபாரத்திலே நீங்கள் செழிப்பை பார்ப்பீர்கள். நீங்கள் செய்கிற தொழிலிலே வியாபாரத்தை பார்ப்பீர்கள். நீங்கள் வேலை செய்கிற இடத்திலே நீங்கள் செழிப்பை பார்ப்பீர்கள். உங்களுடைய குடும்ப செழிப்பாக இருக்கும். நீங்கள் செய்கிற எல்லா காரியங்களிலும் நீங்கள் செழிப்பை காண்பீர்கள். எனவே இந்த காலை வேளையில ஆண்டவர் உங்களுக்காக கொடுத்திருக்கிற இந்த வாக்குத்தத்தமான வார்த்தையை நம்புங்கள், விசுவாசிங்கள், கர்த்தருக்கு கீழ்ப்படியுங்கள், கர்த்தரை நம்பி இருங்கள். உங்களுடைய வாழ்க்கை நிச்சயமாகவே ஆண்டவர் செழிப்பாக மாற்றுவார். நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். கர்த்தர் தாமே இந்த நாளிலும் உங்களுடைய பணிகள் எல்லாவற்றையும் ஆசீர்வதித்து உங்களை செழித்துவங்க பண்ணுவாராக. God bless you.